theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, theanmittai வணக்கம். Zee Tamil little champion four நிகழ்ச்சி கடைசி சுற்று ரெண்டாவது நாற்காலிக்கான போட்டி ப்ரொமோ வெளியாகிருக்கு. போட்டின்னு வந்துட்டால் போட்டி தான். எல்லா குழந்தைங்களும் அசத்தலாக பாடுறாங்க. ஸ்ரீமதி சொல்லவே வேணாம், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு குரலில் பாடி தன் திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த வாரம் மின்சார கண்ணா பாட்டு பாடி மேடையை அதிர வைக்கிறாங்க. இன்னொரு தம்பி தங்க தாமரை மலரே பாட்டு பாடி தெறிக்க விடுறாரு. மேடையே ஆடி போகுதுன்னா ஆடி போகுதுன்னு தான் சொல்லணும். கிராமத்து குயில் யோகஸ்ரீ நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வா நிலா பாட்டு பாடுறாங்க. எவ்வளோ கஷ்டமான பாட்டு. உயர்ந்த மனிதன் திரைப்படத்திற்காக எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இந்த பாட்டு பாடிய சுசிலா அம்மாவுக்கு இந்தியாவின் முதல் பின்னணி பாடகி என்ற விருது கிடைச்சதாகவும் சொல்கிறாங்க. நம்ம குட்டி சுசிலாவுக்கு, நம்ம சின்ன சுசிலாவுக்கு, யோகஸ்ரீக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, இந்த கஷ்டமான பாட்டை யோகஸ்ரீ பாடும்போது நமக்கெல்லாம் கூட அப்படியே திக்கு திக்கு திக்குங்குது. அவ்வளவு கஷ்டமான பாட்டு. நடுவருங்களே கவனிச்சிங்களா? நடுவருங்களை கவனிச்சிங்களா? அவங்களும் யோகஸ்ரீ எங்கே எப்போ தப்பு பண்ண போகிறாங்க, எங்கே எப்போ தப்பு பண்ண போகிறாங்கன்னு உன்னிப்பாக கவனிக்கிறாங்க பாருங்கள். கோல்டன் ஷவர் கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க யோகஸ்ரீ. யோகஸ்ரீ அம்மா, கவலைப்படாத செல்லம், கலைமகள் உன் நாக்கில் நர்த்தனமாடுகிறாள். நலமுடன் வளமுடன் வாய்வாயாக யோகஸ்ரீ. நன்றி, வணக்கம்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.